வணக்கம். செய்திச் சுருக்கம்.
மத்திய இணையமைச்சர் முருகன் டெல்லியில் உள்ள அவரது வீட்டில் பொங்கல் கொண்டாடினார். வீட்டின் முன்பு பசுமாடும் ஜல்லிக்கட்டு காளையும் கட்டப்பட்டிருந்தது. கரகாட்டம், பறையாட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடந்தது. விழாவில் பிரதமர் மோடி வேட்டி சட்டையுடன் பாரம்பரிய உடையில் பங்கேற்றார். பானையில் பச்சரிசி அள்ளி போட்டு பொங்கல் விழாவை சிறப்பித்தார் மோடி. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் என தமிழில் பிரதமர் மோடி வாழ்த்து கூறினார். தள்ளா விளையும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு என்ற திருக்குறளை மேற்கோள் காட்டினார்.
வணக்கம். आप सभी को पोंगल के पर्व की अनेक अनेक शुभकामनाएं। इनिय पोंगल नल्ला अड़तुक्कल। पोंगल के पवित्र दिन तमिलनाडु के हर घर से पोंगल धारा का प्रवाह होता है। साथियों, संत तिरुवल्लुवर ने कहा है, तल्ला विളयुളും तक्कारुम ताളിवल्ला चेवरुम सेवर्द नाडु, यानी अच्छी फसल, पढ़े लिखे व्यक्ति और ईमानदार व्यापारी, ये तीनों मिलकर राष्ट्र निर्माण करते हैं। तिरुवल्लुवर जी ने पॉलिटिशियन का उल्लेख नहीं किया है, ये हम सबको संदेश है। पोंगल पर्व में ताजी फसल को भगवान के चरणों में समर्पित करने की परंपरा है।
விளைவித்த நெல்மணிகளை பொங்கலின் போது இறைவனுக்கு படைப்பது பாரம்பரியமானது. நமது ஒவ்வொரு பண்டிகைகளும் விவசாயிகளுடன் தொடர்புடையவை. தமிழ் பெண்கள் வீடுகளில் போடும் வண்ண கோலங்களில் பெரிய மகத்துவம் மறைந்துள்ளது. பல புள்ளிகள் இணைந்து கோலமாவது போல் பல தரப்பினர் இணைந்ததால் நாடு அழகாகிறது. பலதரப்பட்ட மக்களை இணைக்கும் பணியைத்தான் காசி தமிழ்ச்சங்கம் செய்கிறது என மோடி பேசினார்.
விழாவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், புதுச்சேரி கவர்னர் தமிழிசை, தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர்.
பிரதமரின் சால்வையை பரிசாக பெற்ற தமிழ் சிறுமி. டெல்லியில் மத்திய அமைச்சர் முருகன் வீட்டில் பொங்கல் விழா நடைபெற்றது. பிரதமர் மோடி பொங்கல் வைத்து வாழ்த்து கூறினார். கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பரதநாட்டியம் உள்ளிட்டவற்றை கைதட்டி தாளம் போட்டு மோடி ரசித்தார். சத்தியம் சிவம் சுந்தரம் என்ற பாட்டை டெல்லியில் வசிக்கும் தமிழ் சிறுமி நேர்த்தியுடன் பாடினார். பாடலை ரசித்த பிரதமர் சிறுமியை அழைத்து தாம் அணிந்திருந்த சால்வையை பரிசாக அணிவித்து பாராட்டினார். அறுபத்தி ஏழு நாளில் ஆறாயிரத்து எழுநூற்று பதிமூன்று கிலோமீட்டர் யாத்திரை நடக்க தொடங்கினார் ராகுல். காங்கிரஸ் எம்பி ராகுல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு செப்டம்பரில் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை பாரத் ஜோடோ நடைபயணம் தொடங்கினார். கடந்த ஆண்டு ஜனவரியில் நிறைவு செய்தார். பார்லிமெண்ட் தேர்தல் வரவுள்ள நிலையில் பாரத் ஜோடோ நீதி என்ற இரண்டாம் கட்ட நடைபயணத்தை ராகுல் துவக்கியுள்ளார். மணிப்பூரின் தவபுல் மாவட்டத்தில் நடந்த துவக்க விழாவில் காங்கிரஸ் தலைவர் கார்கே கொடியசைத்து நடைபயணத்தை துவக்கி வைத்தார். மொத்தமாக பதினைந்து மாநிலங்கள், நூற்று பத்து மாவட்டங்கள் என அறுபத்தி ஏழு நாட்களில் ஆறாயிரத்து எழுநூற்று பதிமூன்று கிலோமீட்டர் தூரம் ராகுல் நடக்கிறார். கிழக்கில் இருந்து மேற்கு என்ற நோக்கத்துடன் மணிப்பூரில் தொடங்கி மும்பையில் முடிய உள்ளது. இன்று மணிப்பூரில் யாத்திரை, நாளை நாகாலாந்து செல்லும் ராகுல் இரண்டு நாளில் இருநூற்று ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் நடக்க உள்ளார். அசாமில் எட்டு நாள், அருணாச்சல பிரதேசம், மேகாலயாவில் தலா ஒரு நாள், மேற்கு வங்கத்தில் ஐந்து நாள், பீகாரில் நான்கு நாள், ஜார்க்கண்டில் எட்டு நாள் நடைபயணம் செல்கிறார். ஒடிசாவில் நான்கு நாள், சத்தீஸ்கரில் ஐந்து நாள், உத்தரப்பிரதேசத்தில் பதினோரு நாள், மத்திய பிரதேசத்தில் ஏழு நாள், குஜராத், மகாராஷ்டிராவில் தலா ஐந்து நாள் என இறுதியாக மார்ச் இருபத்தொன்றில் மும்பையில் நிறைவு செய்கிறார். சில இடங்களில் பஸ்ஸிலும் பல இடங்களில் நடந்தும் ராகுல் யாத்திரை செய்ய உள்ளார்.
ராகுலின் நெருங்கிய நண்பர் காங்கிரசிலிருந்து விலகல். மகாராஷ்டிரா காங்கிரஸ் கட்சி முக்கிய தலைவர்களில் ஒருவரான மிலிந்த் தியோரா அக்கட்சியிலிருந்து விலகினார். காங்கிரசுடனான எனது குடும்பத்தின் ஐம்பத்தைந்து ஆண்டுகால உறவை முடித்துக் கொண்டேன். எனக்கு ஆதரவு தந்த தலைவர்கள், தொண்டர்களுக்கு நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் என கூறியுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் முரளி தியோராவின் மகன்தான் மிலிந்த் தியோரா, ராகுலின் நெருங்கிய நண்பர்.
இரண்டாயிரத்து நான்கு இரண்டாயிரத்து ஒன்பது தேர்தலில் மும்பை தெற்கு தொகுதியில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்து பதினொன்று காங்கிரஸ் ஆட்சியில் மத்திய இணை அமைச்சராக இருந்துள்ளார். இரண்டாயிரத்து பதினான்கு இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தல்களில் சிவசேனா கட்சியிடம் தோல்வியடைந்தார். அதன் பிறகு காங்கிரஸ் மீது இருந்த அதிருப்தியில் கட்சி பணிகளிலிருந்து ஒதுங்கியே இருந்த அவர் இப்போது விலகியுள்ளார். சிவசேனாவில் சேருவார் என சொல்லப்படுகிறது. மிலிந்த் தியோரா வெளியேறியதை காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் விமர்சித்துள்ளார். தியோரா எந்த தருணத்தில் கட்சியிலிருந்து வெளியேற வேண்டும் என்பதை பிரதமர் மோடி முடிவு செய்துள்ளார். எந்த தருணத்தில் தியோரா கட்சியிலிருந்து வெளியேறினால் அது தலைப்பு செய்தியாகும் என்பதை நன்கறிந்தவர் அவர் என ஜெய்ராம் ரமேஷ் கூறினார். பொங்கல் ஷாப்பிங் கூட்டம், நெரிசலில் சிக்கும் வாகனங்கள். பொங்கலுக்கு புத்தாடைகள் வாங்க காஞ்சிபுரத்தில் மக்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். துணிக்கடை அதிகமுள்ள காந்தி சாலை பகுதியில் போதிய ஏற்பாடுகள் செய்யாததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வாகனங்கள் இன்ச் இன்ச்சாக நகருவதால் மணிக்கணக்கில் டிராபிக் ஜாம் ஏற்படுகிறது. கார், பைக்குகளை மாற்றுப்பாதையில் திருப்பிவிட வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்தனர்.
நான்கு புயல்களை கொடுத்த பருவமழைக்கு குட் பை. தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால், கடலோர ஆந்திரா பகுதிகளில் கடந்த அக்டோபர் இருபத்தொன்றில் வடகிழக்கு பருவமழை துவங்கியது. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையின் போது நான்கு புயல்கள் உருவாகின. அரபிக்கடலில் தேஜ் புயல் உருவாகி ஏமன் நாட்டுக்கு சென்றது. வங்கக்கடலில் ஹாமோன், மிதிலி என்ற இரண்டு புயல்கள் உருவாகி வங்கதேசத்தில் கரையை கடந்தன. டிசம்பரில் உருவான மிக்ஜாம் புயல் மட்டும் சென்னையை ஆட்டம் காண வைத்தது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூரில் அதி கனமழை பெய்தது. இது தவிர ஒரு வளிமண்டல சுழற்சியால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களை புரட்டி போட்டது. வடகிழக்கு பருவமழை தமிழகத்துக்கு போதுமான மழை கொடுத்ததால் மாநிலம் முழுவதும் பெரும்பாலான நீர்நிலைகள் நிரம்பியன. இன்றுடன் வடகிழக்கு பருவமழை விலகியதாக சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது. தென் தமிழக பகுதிகளில் வரும் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தினங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. இனி பெரும்பாலான இடங்களில் வறண்ட வானிலையே நிலவும் என வானிலை மையம் கூறியுள்ளது. இருவேறு விபத்தில் கவுன்சிலர் உட்பட மூன்று பேர் பலி. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் பதினோராவது வார்டு பேரூராட்சி உறுப்பினர் கண்ணன் திமுகவைச் சேர்ந்தவர். தஞ்சாவூர் கல்லூரியில் படித்து வரும் இவரது மகள் மினுஷியா பொங்கல் விடுமுறைக்கு மீன் சுருட்டி வந்து இறங்கினார். கண்ணன் தனது மகளை அழைத்துக் கொண்டு டூவீலரில் வீரணந்தபுரம் மேம்பாலம் வழியாக வந்தார். இவரது பைக்கும் எதிரே வந்த ஷண்டன் கிராமத்தைச் சேர்ந்த கவிதாசன் பைக்கும் நேருக்கு நேர் மோதியது. இதில் கண்ணன், மினுஷியா, கவிதாசன், அவரது நண்பர் என நான்கு பேர் படுகாயமடைந்தனர். நான்கு பேரும் காட்டுமன்னார்கோவில் அரசு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டனர். அவசர சிகிச்சை பிரிவில் இருந்த கண்ணன், கவிதாசன் இறந்தனர். மற்ற இரண்டு பேர் மேல் சிகிச்சைக்காக சிதம்பரம் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
இதேபோல திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் டூவீலரில் சென்ற ஆசிரியர் தியாகராஜன் மீது எதிரே வந்த கார் மோதியதில் அவர் இறந்தார். இந்த சம்பவம் குறித்து சோழதரம் போலீசார் விசாரிக்கின்றனர்.
நாங்க குட்டி நாடுதான், அதுக்காக பொங்கினார் மாலத்தீவு அதிபர். லட்சத்தீவுக்கு சமீபத்தில் சென்ற பிரதமர் மோடி ஆழ்கடல் நீச்சல் பயிற்சியில் ஈடுபட்டார். அதன் போட்டோக்களை பதிவிட்டு சாகசம் விரும்புவோருக்கு சரியான இடம் என பதிவிட்டார். இது தொடர்பாக பிரதமர் மோடி பற்றியும் நம் நாட்டின் சுற்றுலா வசதிகள் குறித்தும் மாலத்தீவு அமைச்சர்கள் கேலி கிண்டல் செய்தனர். மாலத்தீவு சுற்றுலாவை கேன்சல் செய்ய தொடங்கினர். கேலி செய்த மாலத்தீவு அமைச்சர்கள் மூன்று பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இந்த விவகாரம் இன்னும் அணையவில்லை. மாலத்தீவின் புதிய அதிபர் முகமது மொய்சு சீன ஆதரவாளர். சமீபத்தில்தான் ஐந்து நாள் பயணமாக சீனா சென்றார். சுற்றுலா உட்பட இருபது ஒப்பந்தங்கள் செய்து திரும்பியுள்ள அவர், மாலத்தீவு சிறிய நாடாக இருக்கலாம், எங்களை கொடுமைப்படுத்த எந்த நாட்டுக்கும் உரிமை தரவில்லை என இந்தியா மீது பாய்ந்துள்ளார். இந்திய பெருங்கடலில் ஒன்பது லட்சம் சதுர அடியில் பொருளாதார மண்டலத்தை கொண்டுள்ளோம். இந்த கடலில் மிகப்பெரிய பங்கை கொண்ட நாடுகளில் மாலத்தீவும் ஒன்று. இந்திய பெருங்கடல் குறிப்பிட்ட எந்த நாட்டுக்கும் சொந்தமில்லை. எந்த நாட்டின் கொல்லைபுறத்திலும் மாலத்தீவுகள் இல்லை. நாங்கள் இறையாண்மை மிக்க சுதந்திரமான நாடு என்று அதிபர் முகமது மொய்சு கூறியுள்ளார். இந்தியாவுடனான உரசலுக்கு மத்தியில் மாலே மேயர் தேர்தலில் ஆளும் மக்கள் தேசிய காங்கிரஸ் தோற்றது. இந்திய ஆதரவு கட்சியான மாலத்தீவு ஜனநாயக கட்சி வேட்பாளர் ஆடம் ஆசம் வெற்றி பெற்றுள்ளார்.